இந்த பாண்டியனை பழி வாங்கணுங்கிறதுக்காக மீனாவை எப்படியாவது வேலையை விட்டு தூக்கிடலாம்னு நினைச்சு சக்திவேலுகுமார் சேர்ந்து பிளான் போட்டு கடைசியில ஜனார்த்தனன் கிட்ட மாட்டிட்டு முழிக்கிறது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். சக்திவேல் செட் பண்ணி வச்ச ஆளெல்லாம் ப்ராப்பரா நடிச்சு வந்து கடைசி நேரத்துல மீனாவை எல்லாருக்கிட்டுமே மாட்டி விட்டுறாங்க. இன்னொரு பக்கம் சக்திவேல் குமார் சேர்ந்து பிரஸ் மீடியான்னு சொல்லி எல்லாருமே வர வச்சிடறாங்க. டிவி சேனல்ல வந்து எல்லாமே லைவா டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த நியூஸ் எல்லாம் பார்த்து போய் கோமதியே ஒரு செகண்ட் பயந்து போயிடுறாங்க. மீனாவோட வாழ்க்கை என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே, மீனா இப்படி எல்லாம் பண்ணாது, கண்டிப்பா இது உண்மையா இருக்காது, என்ன பண்றதுன்னு தெரியல சொல்லி உட்காந்து கோமதி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல வேளையா கோமதி கூட தங்கமயில் இருந்ததால டக்குன்னு இந்த விஷயத்தை போன் பண்ணி பாண்டியனுக்கும் செந்திலுக்கும் சொல்லிடுறாங்க. பதறி போற செந்திலும் பாண்டியனும் வந்து உடனே மீனாவை பாக்கறதுக்காக ஆபீஸ் கிளம்பி போயிடுறாங்க. என்னதான் ஆபீஸ்ல எல்லாருமே பதட்டமா இருந்தாலும் மீனா மட்டும் ரொம்பவே கேஷுவலா தான் இருக்காங்க. என் மேல எந்த தப்புமே கிடையாது, நான் அவர்கிட்ட பணம் கேட்கவே இல்லை, அவரான் தான் பணம் கொடுத்தாரு, என் மேல எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்பவே தைரியமா தான் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சக்திவேலு குமார் சேர்ந்துகிட்டு தப்பு பண்றவங்க எப்போ ஒத்துக்கிட்டு இருக்காங்க, உங்களை விடாதீங்க, இப்படிதான் எங்க கிட்டே பணம் கேட்டாங்க, இங்க இருக்கிற எல்லாருக்கிட்டுமே அவங்க பணத்தை வாங்கிட்டு தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இவங்களை வேலையை விட்டு தூக்கிட்டு நிரந்தரமா ஒரு நல்ல ஆளாங்கி வேலைக்கு போடுங்க, இவங்களை சும்மா விட்டுறாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு லஞ்ச ஒழிப்புத்துறையிட்ட சக்திவேலு குமார் சேர்ந்து மீனா பத்தி தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாண்டியன் செந்தில் ரெண்டு பேருமே பதறி போய் அவங்களுமே ஆபீஸ்க்கு வந்துடுறாங்க. என்னாச்சு மீனா, நடக்கிறதெல்லாம் உண்மைதானா, நீ எது லஞ்சம் வாங்கினேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு தெரியும் நீ கண்டிப்பா அப்படி எல்லாம் பண்ணிருக்க மாட்டேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு, இங்க என்னதான் நடந்துச்சு எனக்கு ஒன்னும் புரியலையே அப்படி சொல்லி பாண்டியன் செந்தில் ரெண்டு பேருமே பதட்டமா நின்னுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இதை பார்த்து கொஞ்சம் கூட பயப்படாத மீனா வந்துட்டு நீங்க யாரும் பயப்பட தேவையில்லை, கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் அமைதியா இருங்க, எல்லா பிரச்சனையும் நான் பாத்துக்கிறேன், அவங்கள அவங்க டியூட்டியை பார்க்க விடுங்க அப்படி சொல்லி மீனா ரொம்ப கூலா தான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஆபீஸ்ல எல்லா சைடுமே தேடி பார்த்துட்டு வேற எங்கேயும் பணம் இல்ல, மீனா கையில மட்டும் தான் பணம் இருந்துச்சு, தண்ணி சர்வீஸ்க்காக பணம் வாங்குறதுக்காக உங்களை நான் அரெஸ்ட் பண்றேன் அப்படி சொல்லிட்டு லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து கடைசியா மீனாவை அரெஸ்ட் பண்ற ரேஞ்சுக்கே வந்துட்டாங்க. அவ்வளவு நேரம் பொறுமையா அமைதியா நின்று சக்திவேல் குமார் எல்லாம் பேச விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த மீனா வந்து கடைசியா அரெஸ்ட் பண்ண போறப்ப இவ்வளவு நேரம் நான் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தேன், எனக்காக ஒரு நிமிஷம் கொடுக்க மாட்டீங்களா அப்படி சொல்லிட்டு மீனாவை அரெஸ்ட் பண்ண வந்த ஆபீசர் கிட்ட மீனா கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. மீனா விட்டோம்னா அவங்களை பேசி ஏதாவது மனசை மாத்தி பிரச்சனை எப்படியா சால்வ் பண்ணிரும், கண்டிப்பா இதை விடக்கூடாது அப்படி சொல்லி யோசிக்கிற சக்திவேல் வந்துட்டு இந்த பொண்ணெல்லாம் நம்பி டைம் கொடுத்துக்கிட்டு இருக்காதீங்க சார், கண்டிப்பா இது ஏதாவது உங்க மைண்டை மாத்திரும், ஏதாவது போய் சொல்லி தப்பிக்க பார்க்கும், சும்மா விட்டுறாதீங்க, இப்பயே அரெஸ்ட் பண்ணுங்க அப்படி சொல்லி சக்திவேல் வந்து விட மாட்டாரு. இன்னொரு பக்கம் வந்த ஆபீசர்ஸ்மே வந்து சரி டைம் எடுத்துக்கோங்க, என்ன பண்ண போறீங்க அப்படி சொல்லி கேக்குறாங்க. அப்பதான் மீனா வந்து இந்த பிரச்சனை எல்லாம் முன்கூட்டியே நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட மொபைல வந்து எல்லா வீடியோவுமே ஷூட் பண்ணி வச்சிடறாங்க. கடைசியா மீனா அரெஸ்ட் ஆகிற வரைக்குமே வந்து எல்லாமே வீடியோவா ரெக்கார்ட் ஆயிருந்திருக்கு. மீனா எடுத்துட்டு வந்து டைரக்டா அந்த போனை வந்து ஆபீசர் கிட்டே கொடுத்துறாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோவை செக் பண்ணி பாக்குறப்ப சக்திவேல் அனுப்புன ஆள் வந்து வாலண்டியரா அவரா தான் பணம் கொடுத்திருக்காரு. மீனா கடைசி வரைக்குமே பணம் வேண்டாம்னு தான் சொல்லியிருக்காங்க. மீனா பணம் வாங்க மாட்டேன்னு சொன்னதால கவர்ல பணத்தை மறைச்சு வச்சு மீனாவை சிக்க வைக்கணுங்கிறக்காகவே இதெல்லாம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது ஆபீசர்ஸ் எல்லாருக்குமே புரிஞ்சிருது. ஏப்பா இந்த மாதிரி தான் பணம் கேட்டாங்கன்னு நீ சொன்ன, ஆனா அவங்க பணம் கேட்கவே இல்லை, நீ ஏன் தான் வற்புறுத்தி அவங்களுக்கு பணம் கொடுத்திருக்கிற, அவங்க கடைசி அவங்க கிட்ட இருந்து பணம் வாங்கவே இல்லை, நீ ஏன் தான் வந்து கவர்ல போட்டு பணத்தை கொடுத்திருக்கிற, அவங்க மேல எந்த தப்புமே கிடையாது, அவங்க நேர்மையா உண்மையா தான் இருந்திருக்காங்க, அவங்கள சிக்க வைக்கணும்னு சொல்லி நீ தான் பிளான் பண்ணி இது எல்லாமே பண்ணிருக்கிற அப்படி சொல்லிட்டு அந்த ஆபீசரே வந்து சக்திவேலோட ஆளை பிடிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பாக்குற பாண்டியனுக்கு பயங்கரமான கோவம் வருது. யார் சொல்லி கொடுத்து இதெல்லாம் நீ பண்ண அப்படி சொல்லி பாண்டியனை வந்து கோவப்பட்டு அடிக்க போறாரு. அது எங்களோட வேலை, அவங்க நாங்க பாத்துக்கிறோம், அவரை நாங்க கூட்டு போய் விசாரிச்சுக்கிறோம், இதுக்கெல்லாம் யார் காரணங்கிறத நாங்க கண்டுபிடிக்கிறோம் அப்படி சொல்லிட்டு வந்த ஆபீசர்ஸ்மே வந்து சக்திவேலோட ஆளை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க.
கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சக்திவேலும் குமாரும் ரொம்பவே ஷாக் ஆகி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஆபீசர் கிட்ட சக்திவேலோட ஆள் உண்மையை சொல்லிட்டாருன்னா நம்ம ரெண்டு பேரும் மாட்டிக்கோமே அப்படின்னு சொல்லி சக்திவேல் குமார் முழிச்சிட்டு இருக்கிறப்ப நடக்கிறதெல்லாம் பார்த்து மீனா வந்து அப்பதான் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் வராதுக்கு முன்னாடியில இருந்தே கேமரா ஆன்ல தான் இருந்துச்சு. இங்க நடந்த எல்லா விஷயமே ரெக்கார்டிங்ல தான் இருந்துச்சு. ஆபீசர்ஸ் வந்தப்ப நான் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி இருந்திருக்கலாம். ஆனா எனக்கு அப்பவே சொல்லணும்னு தோணல. பாவம் எனக்கா நீங்க இவ்வளவு தூரம் பிளான் எல்லாம் போட்டு ஆன்லாம் செட் பண்ணி இவ்வளவு தூரம் வேலை எல்லாம் பாத்துருக்கீங்க. அதனால கொஞ்ச நேரமாவது நீங்க விருப்பப்பட்டபடி எல்லாமே நடக்கணும்னு சொல்லி தான் நான் அமைதியா வெயிட் பண்ணி பாத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ள என்னென்ன பேசிட்டீங்க, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா? இன்னும் நீங்க எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் என்னை உங்களால எதுவுமே பண்ண முடியாது. என்னை எதிர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கடைசியா நீங்க அழிஞ்சுதான் போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து தைரியமா சக்திவேல் குமார் எதிர்த்தே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே என்னை பழி வாங்குற திட்டத்தை விட்டுட்டு உங்க கடையை காலி பண்றதுக்கான வழியை பாருங்க, நான் அனுப்புன நோட்டீஸுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்களோ அதை பத்தி யோசிக்கிறதுக்கான வழியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆபீஸ்ல எல்லாரும் முன்னாடி நிக்க வச்சு சக்திவேல் குமாரி பயங்கரமா அசிங்கப்படுத்தி மீனா அனுப்பிச்சு விட்டுறாங்க. ஒரு பக்கம் மீனா கிட்ட அவமானப்பட்டு இன்னொரு பக்கம் ஆபீசர் வந்து சக்திவேலோட ஆளை அரெஸ்ட் பண்ணிட்டு போனதால உண்மையெல்லாம் தெரிய வந்து நம்ம ஜெயிலுக்கு எதுவும் போயிருமோ அப்படின்னு சொல்லி சக்திவேல் குமார் வந்து ரொம்பவே குழப்பத்தோடையும் பயத்தோடையும் ஆபீஸை விட்டு வெளியே வராங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற செந்திலுக்கு வந்து என்ன நடக்குதுன்னே புரியல. நீ அப்ப டெய்லியுமே போன் ஆன்ல தான் வச்சிருப்பியா மீனா, எப்படி உனக்கு இதெல்லாம் பண்ணணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லி செந்திலுமே டவுட்டா வந்து கேக்குறாரு. இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த குமார் பையன் தான். அவன் முட்டாள்தனமா பண்ணி தேவையில்லாம அவனே வந்து இந்த பிரச்சனை எல்லாம் நடக்க போதுங்கிறத முன்கூட்டியே காட்டி கொடுத்துட்டான். காலையில நான் ஆபீஸ்க்கு வரப்ப என்னை வழியை மறைச்சு இன்னைக்கு தான் நீ கடைசி ஆபீஸ்க்கு போறது, இதுக்கப்புறம் நீ வேலைக்கெல்லாம் போக முடியாது, ஜெயில தான் உன் வாழ்க்கை இருக்க போகுது, என்னை அடிச்சல அதுக்காக கண்டிப்பா நான் உன்னை இன்னைக்கு பழி வாங்க தான் போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போனான். அவன் சொல்லிட்டு போனப்ப எனக்கு ஏதோ ஒரு சந்தேகமா இருந்துச்சு. கடைசியில ஆபீஸ்ல வந்து டீ டைம்ல வெளியே வந்து பாக்குறப்ப சக்திவேல் குமார் சேர்ந்து ஒரு ஆள்கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு அப்பயே கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு என்னை பழி வாங்குறக்கா ஏதோ ஒன்று பண்ண போறாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நான் ஆபீஸ்க்குள்ள என்னோட ரூம்குள்ள போனதுமே போன் ஆன் பண்ணி அப்படியே வச்சுட்டேன். அதெல்லாம் எதுவுமே தெரியாம இவங்க வந்து டிராமா பண்ணி கடைசியில மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே செந்தில்கிட்ட சொல்லிட்டு அவங்களுமே ஆபீஸ் கிளம்பி போயிடுறாங்க. என்னதான் மீனா வந்து சக்திவேல் குமார் ரெண்டு பேரும் பிடிச்சு பயங்கரமா திட்டி விட்டு இருந்தாலுமே செந்திலுக்கு வந்து இது எதுவுமே போதுமானதா தெரியல. ஏற்கனவே அரசியை தேடி ஊர்ல வரைக்கும் வந்து பிரச்சனை பண்ணிட்டு வந்துட்டான். இப்ப என்னடானா மீனாவை வேலையை விட்டு தூக்கணுங்கிறக்காக இந்த அளவுக்கு பொய்யான குற்றச்சாட்டெல்லாம் வச்சு மீனாவோட வாழ்க்கையை பாலாக்க பாத்துருக்காங்க. இதுக்கு மேல இவங்க ரெண்டு பேரும் சும்மா விட்டுட்டு இருக்க கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ற செந்தில் வந்துட்டு நீ இந்த விஷயத்துல தலையிடாத கதிர், அதை நானே தனியா ஃபேஸ் பண்ணிக்கிறேன், அந்த குமார் எங்க இருப்பான் சொல்லு அப்படின்னு சொல்லி கதிர்கிட்ட கேட்டுட்டு இருக்காரு. நீ போய் தனியா எதுவும் பண்ண வேண்டானே, நானும் கூட வரேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அந்த குமாருக்கு ஒரு நல்ல பாடம் போட்டேலாம் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் கதிர் ரெண்டு பேருமே வந்து குமார் தேடி பைக்ல போயிட்டு இருக்காங்க. அப்ப எதிர்ச்சியா வர ஜனார்த்தனன் பார்த்ததுமே செந்தில் வந்து பைக்கை நிப்பாட்டிடுறாரு. என்ன மாப்பிள்ள இன்னைக்கு நீங்க கடைக்கு போலீங்களா, என்ன ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவரே கேட்டுறாரு. கதிர்மே வந்து என்ன நடச்சுங்கிற விஷயத்த செந்தில வந்து சொல்ல வேண்டாம் தான் சொல்றாரு. இருந்துமே வந்து செந்தில் மனசு கேட்காம ஆபீஸ்ல மீனாக்கு நடந்த எல்லா பிரச்சனையுமே ஒண்ணு விடாம ஜனார்த்தனன் கிட்ட சொல்லிடுறாரு. இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் எங்க மாமாவும் எங்க மாமா பையனும் மட்டும்தான். உங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் தேவையில்லாம எங்க குடும்பத்துக்கு தேவையில்லாத பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களும் எவ்வளவு தூரம் கண்டிச்சு பார்த்துட்டு அவங்க திருந்துற மாதிரியே தெரியல. அதனாலதான் இப்ப போய் அவங்களோட ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்ட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு செந்திலும் கதிரும் கோமா இருக்கிறத பார்த்ததுமே ஜனார்த்தனன் புரிஞ்சுக்கிறாரு. நீங்க அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுமே எடுத்துற வேண்டாம், இந்த பிரச்சனை நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன், அவங்க மேல தானே எல்லா தப்புமே இருக்கு. இப்ப சக்திவேலோட ஆளை வேற அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. அரசான ஆளு உண்மையை சொன்னாலே சக்திவேலும் குமார் சிக்கிக்குவாங்க. அது மட்டும் இல்ல அவங்களோட கடை எல்லாமே ஆக்கிரமிப்பு நிலத்துல வேற இருக்குன்னு சொல்றீங்க. இதுக்கப்புறம் நீங்க எது பண்ணாலும் பண்ணாட்டினாலுமே மீனா வந்து கண்டிப்பா சும்மா விடாது. அவங்களுக்கு வருமானத்துக்கு இருக்கிற கடை போயிருச்சுன்னா அவங்களால எப்படி வந்து இப்படி எல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க முடியும்? அதனால சட்டப்படியே எல்லாத்தையுமே பாத்துக்கலாம், நீங்களாம் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுமே எடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லி ஜனார்த்தனன் வந்து செந்திலையும் கதிரையும் அங்கிருந்து அனுப்பிச்சு வச்சிடறாரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த மீனாவோட பிரச்சனையில ஜனார்த்தன் தலையிட்டு மீனாவுக்கு உதவி பண்ணி இந்த முத்துவேல் சக்திவேலோட கடையெல்லாம் இடிச்சு இவங்க ரெண்டு பேரோட ஆணவத்துக்கு ஒரு முடிவு கட்டிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.